அமெரிக்காவின் ஆலயம் ஒன்றில் ஒரு விசித்திர திருட்டு நடந்தது. ஆலய ஆராதனையில் காணிக்கை எடுக்கப்பட்டது. காணிக்கை பை தட்டில் வைக்கப்பட்டு காணிக்கைக்காக எல்லாரும் கண்களை மூடி ஜெபித்து கொண்டிருந்தார்கள். திடீரென திருடன் ஒருவன் வந்து காணிக்கை பையை தூக்கி கொண்டு ஓடத் தொடங்கினான். சபையார் எல்லாரும் கூடி ஜெபித்தார்கள். இதனை கவனித்துவிட்ட ஆலய பணியாளர்கள் அவனை பிடிக்க ஓடினார்கள். அவர்களை நோக்கி அவன் கை துப்பாக்கினால் சுட்டான். ஆனால் துப்பாக்கியின் விசை இயங்கவில்லை. ஆலய பணியாளர்களிடம் பிடிப்பட்ட திருடன் காவல்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டான். திருடனின் துப்பாக்கி ஆய்வு செய்யப்பட்ட போது அது குண்டுகள் நிரப்பப்பட்டு இயங்கும் நிலையில்தான் இருந்தது. ஆண்டவரே அதன் இயக்கு விசையை தடுத்து சேதமின்றி தன் பிள்ளைகளை பாதுகாத்திருந்தார். நாம் ஜெபிக்கும்போது கர்த்தர் நம்மை பாதுகாப்பார். நிச்சயமாக நாம் ஜெபிக்கும்போது கர்த்தர் நம்முடைய எல்லா சூழ்நிலையிலும் நமக்கு பாதுகாப்பை தருவார். சங்கீதத்திலே ஒரு வசனம் இவ்வாறு சொல்கிறது. சங்கீதம் 91:10 பொல்லாப்பு உனக்கு நேரிடாது. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மை பொல்லாப்புக்கு விலக்கி பாதுகாப்பார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.